நீ என்ன சொன்னதுக்கு?
நான் ஒத்துக்கிட்டேன் பரத். எனக்கு மாப்பிள்ளை பார்த்து நானும் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டேன்.
Hey Pooja, thanks Pooja, thank you so much. ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்க, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வெங்கட், இந்தியால இருக்கிறவங்க நிறைய பேர் அமெரிக்காவை சொர்க்கம்னு நினைப்பாங்க, சொர்க்கம்னே சொல்லுவாங்க.
ம் ம் ம்
எப்படியாவது அமெரிக்காவுக்கு போகணுன்றதுக்காக தினம் தினம் எம்பசி வாசல்ல எவ்வளவு பெரிய கியூ நிற்கும் தெரியுமா?
ம்
எல்லாரும் அப்படி ஒரு கற்பனை அமெரிக்கா பத்தி பண்ணி வச்சிருக்கும் போது நீங்க எப்படி அமெரிக்கா விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்தீங்க?
எனக்கு அமெரிக்கா போகணும்னு என்னைக்குமே ஆசை இருந்ததில்லை. இன்ஃபேக்ட் என்னை வளர்த்த ஆளாக்குன என் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காகவும் என் நன்றி கடனை செலுத்துறதுக்காகவும் நான் அமெரிக்கா போனேன். நிறைய சம்பாதிச்சேன். அவங்க குடும்பத்தோட எல்லா தேவையும் நான் பூர்த்தி செஞ்சேன். என் நன்றி கடன் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன்.
அதான் ஏன் அமெரிக்கா உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லை பூஜா, அமெரிக்கா சுதந்திர பூமி, சொர்க்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயும் நிறைவேறி இருக்கு, வேலையில திண்டாட்டம் இருக்கு, மெஷினா மாட்டி இருக்கிற மனுஷனுங்க, பணத்தை மட்டுமே தேடுற வாழ்க்கை, என்ன மாதிரி பாசத்தை தேடுறவங்களுக்கு ஒத்து வராது. உண்மையிலே இந்தியா ஒரு புண்ணிய பூமி. உண்மையான சொர்க்கம்னு பார்த்தீங்கன்னா அது இந்தியா தான். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அன்பு, பாசம், மனித நேயம், இப்படி பல விஷயங்கள் இருக்கிற ஒரே நாடுன்னா அது இந்தியா தான்.
எல்லாம் சரிதான். ஆனா அமெரிக்கால அவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இப்போ இங்க இவ்ளோ கம்மி சம்பளத்துக்கு வேலை செய்யறது கஷ்டமா இல்ல?
இல்லை பூஜா, ஆக்சுவலா அங்கே வாங்கினதுல டுவெண்ட்டி பர்சன்ட் இங்கே கிடைக்குது. ஆனால் I feel very happy. கோடி ரூபாய் சம்பளம் கிடைச்சாலும் பூஜா மாதிரி ஃப்ரெண்டு கிடைச்சிருக்க மாட்டாங்களே.
ஏய், என்ன வெங்கட் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லைங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
நான் இங்க ஒரு முதியோர் இல்லத்துல ஒர்க் பண்றேன்.
ம்
உங்களுக்கு பரத் தெரியும்ல? டைரக்டர் பரத்,
ம் தெரியும், அக்கா சொல்லியிருக்காங்க.
அவர் தான் எனக்கு இருக்கிற ஒரே உறவு, தாய் மாமா உறவு.
அவருக்கும் உமாக்கும் கல்யாணம். அந்த தேதி ஃபிக்ஸ் பண்றதை பத்தி உங்க அக்கா கிட்ட பேசணும்னு தான் நான் இங்க வந்தேன்.
பாத்தீங்களா வெங்கட் பூஜா கிட்ட எப்படி பேசிட்டு இருக்கான்னு?
ம்.
என்ன பூஜா, ஏதோ டேட் ஃபிக்ஸ் பண்ணும் அது இதுன்னு பேசிட்டு இருந்த, என்ன சொல்றா வெங்கட்? வாயை திறந்தா அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்காம்பானே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். பரத் உமாவோட கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணணுமா, நிச்சயம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
அக்கா நீங்க பேசிட்டே இருங்க, ஆஃபீஸ் டைம் ஆச்சு.
ஆ ஓகே.
வரேன் பூஜா. வரேன்க்கா.
ம்.
ஆமா பூஜா, நல்ல விஷயத்தை தள்ளி போடக்கூடாது.
பரத்துமா விஷயத்துல ஆரம்பத்துல ஆயிரம் டென்ஷன் இருந்தாலும் இப்போ ஒரு மாதிரி தெளிவாயிடுத்து. இனிமேலும் முகூர்த்த தேதியை தள்ளி போடாம இருக்கிறதா நல்லது.
ம், அதை சொல்லத்தாம்மா நானும் இங்க வந்தேன். அடுத்த முகூர்த்த தேதியிலேயே கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுங்களேன். நீங்க குருக்கள் மாமா கிட்ட கேட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்களா?
சரிம்மா, மாமாட்ட பேசிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஓகே சரி. உமாவோட அப்பா அம்மாக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணணும். மத்த ஏற்பாடு பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். எனக்கு ஆசிரம் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்கு, நான் வரேன்.
நீ போயிட்டு வா, என்கிட்ட சொல்லிட்டியோனோ நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். டென்ஷன் இல்லாம போயிட்டு வா.
ஓகே பாய்ப்பா.
பாய்.
பாய்.
சார் வணக்கம் சார்.
ஆ, வாங்கம்மா சார், வாங்க உட்காருங்க. மாது சார், ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்களை வர சொன்னேன்.
என்ன சார்?
இந்த வருஷம் கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலை திரையிடுறதுக்காக நம்ம படத்தை செலக்ட் பண்ணிருக்காங்க.
ஆ
இந்தியால இருந்து மொத்தம் இருபது படம் செலக்ட் பண்ணிருக்காங்க. இந்தியன் பனோரமால செலக்ட் பண்ணிருக்கிற ஒரே தமிழ் படம் நம்ம படம் தான்.
sir super sir, congratulation sir.
Thanks Madhu sir.
சொல்லும்போதே இது எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல சார். இதோட சந்தோஷமான விஷயம் நமக்கு வேற என்ன சார் இருக்க முடியும்? இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஆனர் சார். உங்களுக்கு மட்டும் இல்லை சார், உங்களை ஒரு நல்ல படம் எடுக்க தூண்டின நம்ம டைரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஆனர் சார்.
நிச்சயமா மாது சார்.